நீலகிரி மாவட்ட கிறிஸ்தவ ஆலயங்களில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு நள்ளிரவு சிறப்பு திருப்பலி திரளான மக்கள் பங்கேற்பு. உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் கிறிஸ்துமஸ் பண்டிகை முன்னிட்டு கடந்த ஒரு மாதமாக நீலகிரி மாவட்டம் முழுவதிலும் கிறிஸ்துமஸ் கேரல்ஸ் பாடல்கள் தயாரிப்புகள் சிறப்பாக அனைத்து ஆலய பகுதிகளிலும் நடைபெற்றது. உலகம் முழுவதிலும் கிறிஸ்து பிறப்பை வரவேற்கும் விதமாக நள்ளிரவு திருப்பலி கொண்டாட்டம் உதகை செயின்ட் மேரிஸ் பேராலயத்தில் சிறப்பு கிறிஸ்துமஸ் திருப்பலி நடைபெற்றது. மைசூர் மறைமாவட்ட ஆயர் மேதகு வில்லியம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் இரவு திருப்பலியை தலைமையேற்று நிறைவேற்றினார். உடன் பங்கு குரு செல்வநாதன், உதவி பங்கு குரு பிரெட்ரிக் மற்றும் டீக்கன் ஞானசெல்வன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முன்னதாக குழந்தை இயேசுவை ஏந்திய வண்ணம் இளைஞர் குழு ஆயர் குருக்களுடன் பவனியாக வந்து பீடத்தில் குழந்தை இயேசுவை கிடத்தி திருப்பலியை துவங்கியது. பின்னர் மக்கள் ஞானசெல்வம் குழந்தை இயேசுவை ஏந்தி குடிலுக்கு வந்து ஆயர் வில்லியமிடம் கொடுக்க அவர் குடிலின் தீவினை தொட்டிலில் கிடத்தி தூபமிட்டு வணங்கினார். பின்னர் திருப்பலி நிறைவேற்றி ஆசீர்வாதங்களை கூறினார். ஏராளமான கிறிஸ்தவர்கள், சுற்றுலாக்கள் மக்கள் கலந்து கொண்டனர். நடைபெற்ற திருப்பலியில் அனைத்து மக்களும் திருவிருந்தில் பங்கு கொண்டனர். நள்ளிரவு திருப்பலியில் கலந்து கொண்ட பங்கு மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு பங்கு தந்தை செல்வநாதன் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்தார். கிறிஸ்துமஸ் விழாவிற்கு ஆலயத்தை அலங்கரித்த யூத் கமிட்டி இளைஞர்கள், அன்பியம் பாடல் குழுவினர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். மற்றும் அனைத்து ஏற்பாடுகளையும் பங்கு குருக்கள், இளைஞர் குழுக்கள் செய்திருந்தனர். கடும் குளிரிலும் பாராமல் நள்ளிரவு திருப்பள்ளியில் திரளான மக்கள், சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டனர். திருப்பள்ளி முடிவில் மைசூர் மறை மாவட்ட ஆயர் வில்லியம் அவர்கள் சிறப்பு ஆசிர்வாதம், மன்றாட்டு ஜெபங்களை மக்களுக்கு தந்து கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்து ஆசிர்வதித்து நிறைவடைய செய்தார். கிறிஸ்துமஸ் பாடல்கள் பாடப்பட்டு இனிப்பு, தேநீர் வழங்கி மக்கள் ஒருவர் ஒருவரை கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் தெரிவித்து மகிழ்ந்தனர். கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு உதகை மறை மாவட்ட இறுதி ஆண்டவர் பேராலயம், ஸ்டீபன் சர்ச் மற்றும் அனைத்து ஆலயங்களும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது.
இறையேசுவில் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பின்
இதோ இந்த திருபலியானது முக்கியமான ஒரு திருபலி. இயேசுவின் பிறப்பு இந்த உலகுக்கே கடவுள் நம்மை எவ்வளவு அன்பு செய்கிறார், தொடர்ந்து நம்மை நாடி வந்து கொண்டே இருக்கின்றார் என்பதை நினைவுபடுத்துகின்றது. நாம் அவரை மறந்தாலும் அவர் நம்மை மறப்பதில்லை. தம்முடைய ஒரே மகன் இயேசுவை உலகுக்கு அனுப்பி நம்மை எந்த அளவுக்கு அன்பு செய்கின்றார் என்பதை தெரியப்படுத்தியுள்ளார்.
நாம எப்படிப்பட்டவர்களாக இருக்கின்றோம்? ஏழ்மையான உள்ளத்தோடு ஏழ்மையான வாழ்க்கை வாழ்கின்றோமா என்பதை இந்த தீவன தொட்டியும் துணியும் நம்மளுக்கு அடையாளப்படுத்துகின்றது. அடுத்தது இந்த உலகத்திற்கு கொடுத்தார்கள். இன்னைக்கு
.
உங்களோடு இருப்பாராக. இதயங்களை மேலே எழுப்புங்கள். ஆகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின்